Hello friends, welcome to KAMALIKA'S LIFESTYLE YouTube channel. நம்ம இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா, ராணியோடைய குட்டி கண்மணியோடைய பேட்ச் கண்மணி தங்கச்சி மச்சு பற்றி தான் அவளோட ஹிஸ்ட்ரியை தான் பார்க்க போகிறோம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வந்து முட்டை வந்து சேல்ஸ்க்கு வாங்கி வச்சிருக்காரு. அதை நம்ம புசி மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்க. எப்படியாவது பச்சையாக டேஸ்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க போல நம்ம புசி மேடம்.
இந்த வீட்டு குறும்பு பூனையே மச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப காமெடி பண்ணுவா, செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இவ பண்ணுறதை பார்த்து அம்மா வந்து என்ன தான் திட்டுவாங்க, பாரு என்னெல்லாம் பண்ணுறாங்க இவங்க, நான் இதுக்கு தான் உன்னை வந்து பூனை வளர்க்க அலோவ் பண்ணுறதே இல்லை, இப்பயாவது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்னதான் ஆகுது என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம். நான் கேமரா எடுக்கிறது வந்து டிஸ்டர்ப் ஆகுது போல அவருக்கு. நான் வீடியோ எடுக்கிறது அவருக்கு டிஸ்டர்ப் ஆகுது போல அவருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த முட்டையை வந்து எதுவும் செய்ய முடியல அப்படின்ட்டு நம்ம புசி மேடம் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டாங்க. இந்த வேலை எத்தனை நாளாக நடக்குதுன்னு தெரியல. ஆனால் எங்களால் இப்போ தான் வீடியோவே எடுக்க முடிஞ்சுது. ரொம்ப நாள் வந்து எக்கு வந்து எடுத்து உடஞ்சிருக்கும் நடுவில் நடுவில். ஆனால் எங்கள் அப்பா சொல்லுவார், வரும்போதே உடஞ்சிச்சு போலம்மா அப்படின்னு சொல்லுவார் என்கிட்டயோ அம்மா கிட்டேயோ. ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டான்.
இப்போ குறும்புத்தனத்தை பார்த்துட்டு ஒரு நாள் அம்மா வந்து கொஞ்ச நாள் நீ வெளியவே இரு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா ஆளே காணோம்.
அது இந்த புசி மேடம் தான் போல இத்தனை நாள் அந்த வேலையை பண்ணிட்டு இருந்தது.
அப்புறம் 1 இயர்க்கு அப்புறமா 1 இயர் மேலேயே ஆயிருக்கும். இப்போ பார்த்தா அவள் எங்களை அடிக்கடி எங்களை வந்து விசிட் பண்ணுறா.
நாங்கள் இருக்கிறது தெரியாம செஞ்சு மாட்டிக்கிச்சு.
எங்களை பார்த்தாலே ஓடிடுறா. என்ன ஆச்சுன்னே தெரியல.
ஆர்வ கோளாறுல இன்னைக்கு மாட்டிக்கினாங்க புசி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
என்னெல்லாம் முழிச்சு ஒரு ஆக்ஷன் பாருங்க புசி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.